வணக்கம் நண்பா. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா சிகப்பு அசுரன் அப்படிங்கிற ஒரு ரெட் ரோலர் கோஸ்டில் தாங்க ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ இங்கே பார்க்கறதுக்கே பயங்கரமாக இருக்குது மக்களே. ஸோ ஸ்தம்பிச்சு போய் நின்றுட்டோம். ஸோ பயந்துகிட்டே போயிட்டுருக்கோம். ஸோ இதில் எப்படி உட்கார போகிறோன்னு சொல்லிட்டு, ஏன்னா அங்கே பாருங்கள் நைன்ட்டி டிகிரியில் இருக்குது. ஸோ இதெல்லாம் உட்காந்துட்டு நம்ம திரும்பி கீழே இறங்கி வர முடியுமா அப்படின்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ போகும்போது ஒரு பயம் இருந்துச்சு. ஸோ வேறு வழி இல்லை, நம்ம வந்ததே அதுக்கு தானேன்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டுருக்கோம்.
வந்து நின்னுடுவோம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டெல்லாம் நான் ஒரு பெட் கட்டிட்டேன், நான் வந்து ஃப்ரண்ட் சீட்டில் மட்டும்தான் உட்காருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. எதனாலன்னு வந்து உங்களுக்கு நான் அப்புறமேட்டு சொல்கிறேன் பாருங்க. ஸோ அதுக்கு லைன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சுங்க இந்த இதில் உட்கார்றதுக்கு.
நின்னுட்டோமா
லைனில் வந்து அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி நின்றுட்டு இருந்தோம். இந்த ஹாப்பி வேலியில் இருக்க அட்வென்ச்சர் கேம்லேயே இது வந்து நம்பர் டூவில் நான் வந்து சொல்லுவேன். எதனால் அப்படின்னா இது வந்து அந்தளவுக்கு ஒரு அட்வென்ச்சர் அப்படியே ஒரு த்ரில்லாகவும் சூப்பராக இருக்குங்க. ஸோ அதனால் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆனாலும் சரி, ஒன் ஹவர் ஆனாலும் சரின்னு சொல்லிட்டு நின்றுட்டு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. So finally after forty five minutes கழித்து நம்ம வந்து போயிட்டோங்க.
தெரியாது. இங்க
சைனீஸ் பீப்புள் வந்து இதுக்கு ஃபயர் பாலுங்கிற நேம் வச்சுருக்காங்க. ஸோ இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு மீட்டர், which means நூற்றி அஞ்சு அடி ஹைட்டுங்க. அந்த நூற்றி அஞ்சு அடியிலேருந்து தொண்ணூத்தஞ்சு அடி உயரத்துக்கு வந்து டக்குன்னு ட்ராப் டவுன் ஆகும். அது எப்படிங்கிறீங்க, நைன்ட்டி டிகிரியில் வந்துட்டு கீழே இறங்குங்க. அதுதான் இதில் வந்து ரொம்ப பெரிய அட்வென்ச்சர் சொல்லுவாங்க. இதோட ஸ்பீடு வந்து எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் பர் ஹவர் போகும். ஸோ இது வந்து சைனாவோட first driving coaster with ninety degree ட்ராப்னு சொல்கிறாங்க. ஸோ ரைடு போகும்போது நம்மளால் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா அந்த அந்த அளவுக்கு அட்வென்ச்சர் இருக்கும்போது நம்ம மொபைலில் எடுக்க முடியல. ஸோ அதனால் உங்களுக்கு கீழே இருந்து அதோட வீடியோ காட்டுறேன் பாருங்கள். கொண்டு பாருங்கள் எப்படி கிளியராக கேட்குது. கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏற்றிட்டான். ஏற்றிட்டு உடனே எடுத்த உடனே நைன்ட்டி டிகிரியில் வந்து நிறுத்துறான் பாருங்கள். நான் எதுக்காக வந்துட்டு ஃப்ரண்ட் ஷீட்டில் உட்காருவேன்னு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பெட் கட்டியிருந்தேன்னா, ஸோ ஃப்ரண்ட் ஷீட்டில் உட்காரும்போது அந்த முன்னாடி எட்ஜில் வந்து நிறுத்துவான் நைன்ட்டி டிகிரியில். ஸோ அப்போ வந்து அந்த அப்படியே நம்ம அந்த ஃபுல் அட்வென்ச்சரை வந்து என்ஜாய் பண்ணலாம்.
இதுதான் இல்ல இது
ஸோ இப்போ பீப்புள்ஸ் எந்த அளவுக்கு சத்தம் போடுறாங்கன்னு மட்டும் பாருங்களேன்.
நிறுத்துறான் பாரு. ஓடு அப்பா.
அப்படியே அந்த டைமில் ஈரக்குலையே நடுங்கிடுச்சிங்க. உண்மையாலுமே சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. பாருங்கள் எந்த அளவுக்கு டேர்ன் ஆகி அந்த ஸ்பீடு தாங்க, அந்த ஸ்பீடில் தான் நம்ம மிரண்டு போயிடுவோம். ஸோ திரும்பியும் ஒரு சின்னதாக ஒரு நைன்ட்டி டிகிரியில் வச்சுருக்கோம். ஸோ கம்பேர் தென் அதோட இது சின்னது தான். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா அண்டர் கிரவுண்டில் போயிட்டு அப்படியே வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி வரும். சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
தண்ணி இங்க அடிக்குமோ? இங்க அடிக்காது, தண்ணி சதறல. ஏ இங்க அடிக்கலையா? அடிக்கலையா? பயப்படாத.
ஸோ இப்போ பாருங்கள் வாட்டரை எந்த அளவுக்கு ஸ்ப்ரே பண்ணுது, சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. ஸோ உண்மையிலேயே இந்த ரோலர் கோஸ்டரில் போனது ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது மக்களே.
தண்ணி அடிச்சிருந்தா அதுக்கான சாயல் இருக்கும்ல.
ஸோ வாங்க அடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட் ரோலர் கோஸ்டரில் போகலாம்.